வணக்கம். நீங்க கொடுத்த குறிப்புகளை வச்சு நாம இன்னைக்கு ஆழமா அலச போறோம். அதாவது மனுஷங்க ஏன் ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க? இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குமே இருக்கும். இந்த புத்தகம் அதுக்கு சில பதில்களை தேடுது. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த உரையாடல் மூலமா மனித நடத்தையோட அடிப்படைகள் என்ன, நம்ம உணர்ச்சிகளோட சக்தி என்ன, நாம நம்மள பத்தி என்ன நினைக்கிறோங்கிறது நம்மளை எப்படியெல்லாம் பாதிக்குது, இதையெல்லாம் கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கிறது தான். சரி, ஒன்னொன்னா பிரிச்சு பார்க்கலாமா?
கண்டிப்பா. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த புத்தகம் வந்து மக்கள் இப்படித்தான் நடந்துப்பாங்க அப்படின்னு சும்மா சொல்லல. அவங்க ஏன் அப்படி நடந்துக்கிறாங்கங்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற உளவியல் காரணங்களையும் ஆராயுது. இது வெறும் தியரி இல்ல. நம்மளோட அன்றாட கோவம், சந்தோஷம், முடிவுகள், இதுக்கு பின்னாடி இருக்கிற இயக்கத்தை புரிஞ்சுக்க இது ஒரு கருவி மாதிரி.
முதல்ல ஆரம்பிக்கலாம். நம்மளை இயக்கிறது எது? இந்த நூல் வந்து அப்ரஹாம் மாஸ்லோவோட தேவைகளின் கட்டமைப்பு, அதாவது Hierarchy of Needs பத்தி பேசுது. அது ஒரு பிரமிட் மாதிரி அடுக்குகளா இருக்கும் இல்லையா?
ஆமா, அது ஒரு பிரமிட் மாதிரி தான். அதோட அடிப்படை யோசனையே சில தேவைகள் மத்ததை விட ரொம்ப முக்கியம், ரொம்ப அடிப்படை. அந்த அடிப்படையான தேவைகள் பூர்த்தி ஆகுற வரைக்கும் நம்மால அடுத்த கட்ட தேவைகளை பத்தி யோசிக்கவே முடியாது. பிரமிடோட அடியில இருக்கிறது உயிர் வாழ்வதற்கான தேவைகள் தான். அதாவது சாப்பாடு, தண்ணி, தூக்கம், சுவாசம். இதெல்லாம் இல்லாம நம்மால இருக்கவே முடியாதே.
ஆனா இதுல ஒரு கேள்வி வருது. இந்த கோட்பாடு எல்லாருக்கும் பொருந்துமா? உதாரணமா சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற ஒரு கலைஞர் தன்னோட கலையின் மூலமா தன்னை வெளிப்படுத்த, அதாவது நீங்க சொல்ற சுய யதார்த்தமயமாக்கலை தேடுறாரு. அவர் பிரமிடோட அடியில இருந்து நேரா உச்சிக்கு போக முயற்சி பண்ற மாதிரி இல்லையா இது?
இது ஒரு அருமையான கேள்வி. இது இந்த கோட்பாடு மேல வைக்கப்படுற ஒரு பொதுவான விமர்சனமும் கூட. மாஸ்லோவோட கோட்பாடு வந்து ஒரு கடுமையான விதி கிடையாது, அது ஒரு கட்டமைப்பு. பெரும்பாலான நேரங்கள்ல பசியா இருக்கும்போது நம்மால ஒரு கவிதைய பத்தி யோசிக்க முடியாது. ஆனா நீங்க சொன்ன மாதிரி விதிவிலக்குகள் இருக்கு. அந்த கலைஞருக்கு கலை வெளிப்பாடுங்கிறது சுவாசிக்கிற மாதிரி ஒரு அடிப்படை தேவையா இருக்கலாம். ஆனாலும் பொதுவா அந்த முதல் அடுக்கான உயிர் வாழ்வதற்கான தேவைகள் பூர்த்தியானதும் நாம அடுத்த அடுக்கான பாதுகாப்பு தேவைகளுக்கு, அதாவது சேஃப்டி நீட்ஸ்க்கு நகர்றோம்.
பாதுகாப்புன்னா உடல் பாதுகாப்பு, ஒரு நல்ல வேலை, ஆரோக்கியம், நம்ம சொத்துக்களை பாதுகாக்கிறது, வாழ்க்கையில ஒரு ஸ்திரத்தன்மை வேணுங்கிற உணர்வு, சரிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த ஸ்திரத்தன்மை கிடைச்சதுக்கு அப்புறம்தான் நாம சமூக தொடர்புகளை தேடுறோம். அதுதான் மூணாவது அடுக்கு, அன்பு மற்றும் உரிமை தேவைகள். நட்பு, குடும்பம், நெருக்கமான உறவுகள். நாம ஒரு குருவோட அங்கமா இருக்கணும்னு விரும்புறோம். இந்த தேவை பூர்த்தியாகும் போது நாம அடுத்த கட்டத்துக்கு, அதாவது தன்மதிப்பு தேவைகளுக்கு, எஸ்டீம் நீட்ஸுக்கு நகர்றோம்.
ம், இதுதான் நாலாவது அடுக்கு.
ஆமா, இங்கதான் தன்னம்பிக்கை, மத்தவங்க கிட்ட இருந்து மரியாதை வாங்குறது, இதெல்லாம் வருது.
கடைசியா இந்த எல்லா தேவைகளும் ஓரளவுக்கு பூர்த்தியான பிறகு பிரமிடோட உச்சிக்கு போறோம். சுய யதார்த்த மயமாக்கல். நம்மால என்னவெல்லாம் ஆக முடியுமோ அதோட உச்சத்தை எட்டுறது.
சரி, இந்த தேவைகளின் பிரமிட் வந்து நம்மளோட நீண்டகால உந்துதல்களை புரிஞ்சுக்க உதவுது. ஆனா ஒரு செவ்வாய்க்கிழமை மதியம் மூணு மணிக்கு நான் ஏன் திடீர்னு எரிச்சலா உணர்றேன்? இல்ல ஒரு நல்ல செய்தியை கேட்டதும் ஏன் சந்தோஷமாயிடுறேன்? அந்த உடனடி நடத்தைகளை இயக்குறது எது? இங்கதான் உணர்ச்சிகள் வருதுன்னு நினைக்கிறேன்.
வரைபடம்னா உணர்ச்சிகள் தான் அந்த வரைபடத்துல நம்மள ஒவ்வொரு நொடியும் நகர்த்துற வாகனம். அவை நம்மளோட உளவியல், ஏன் உடல்நிலையோட சக்தி வாய்ந்த வெளிப்பாடுகள். இந்த புத்தகம் கோபம், பயம், அன்பு மாதிரியான சில அடிப்படை உணர்ச்சிகள் நம்ம நடத்தைய எப்படி வடிவமைக்குதுன்னு அழகா விளக்குது.
கோபம் மாதிரி ஒரு வலுவான உணர்ச்சியை எடுத்துக்கலாமே. சில சமயம் ரொம்ப சின்ன விஷயத்துக்கு கூட பெரிய கோவம் வருதே, அதுக்கு என்ன காரணம்? அது நம்மளை எப்படி செயல்பட வைக்குது?
கோபம், அதாவது ஆங்கர், அது வந்து அடிஸ்தானத்துல ஒரு தற்காப்பு உணர்வு. நமக்கு ஒரு அச்சுறுத்தல் இல்ல ஒரு அநீதி இல்ல ஏமாற்றம் ஏற்படும் போது அது வெளிப்படுது. அது நம்மள பாதுகாக்க தூண்டுது. ஆனா அந்த கோபத்துக்கு காரணம் அந்த சின்ன விஷயமா இருக்காது. ஒருவேளை உங்க பாதுகாப்பு தேவைக்கோ இல்ல தன்மதிப்பு தேவைக்கோ அங்க ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கலாம்.
ஓ, அப்படியா?
உதாரணமா, ஒருத்தர் உங்களை மதிக்காம பேசும்போது வர்ற கோபம் உங்க தன்மதிப்பு தேவை தாக்கப்படுறதால ஏற்படுது. அதை நாம வெளிப்படுத்துற விதம்தான் ரொம்ப முக்கியம். சிலர் ஆக்ரோஷமா வெளிப்படுத்தலாம், சிலர் அதை உள்ளுக்குள்ளேயே அடக்கிக்கலாம். அப்படி அடக்கப்பட்ட கோபம் மன அழுத்தமா, ஏன் உடல்நல பிரச்சனையா கூட மாற வாய்ப்பு இருக்கு.
பயத்தை பத்தி என்ன சொல்லலாம்? அதுவும் ஒரு முக்கியமான உணர்ச்சி தானே?
கண்டிப்பா. பயம், அதாவது ஃபியர் வந்து ஆபத்துல இருந்து நம்மள காப்பாத்திக்க உதவுற ஒரு அடிப்படை உயிர் வாழும் உணர்ச்சி. ஒரு ஆபத்தான சூழ்நிலையில நம்ம உடம்பு சண்டையிடு இல்ல தப்பி ஓடு, அதாவது ஃபைட் ஆர் ஃபிளைட் மோடுக்கு தயாராகும். இது அவசியமான ஒண்ணுதான். ஆனா தேவையில்லாத பயங்கள், பதட்டம் எல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கைய பாதிக்கக்கூடும்.
ஹம் சரி.
இன்னொரு பக்கம் அன்பு மாதிரி உணர்ச்சிகள் நம்மளோட அன்புரிமை தேவைகளை பூர்த்தி செஞ்சு நமக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுக்குது. முக்கியமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிட்டு அதை ஆக்கப்பூர்வமா வெளிப்படுத்துறது மன ஆரோக்கியத்துக்கு ரொம்ப அவசியம்.
ஆஹா, இங்கதான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா ஆகுது. நாம நம்மள பத்தி என்ன நினைக்கிறோங்கிறது நம்ம நடத்தை எவ்வளோ பாதிக்குது. சுய எண்ணக்கரு, அதாவது செல்ஃப் கான்செப்ட் பத்தி இந்த நூல் பேசுது இல்லையா?
ஆமா, சுய எண்ணக்கருங்கிறது நான் யார் என்ற கேள்விக்கு நீங்க உங்களுக்குள்ளேயே கொடுக்கிற பதில். இது உங்க நம்பிக்கைகள், எண்ணங்கள், உங்களை பத்தின பார்வைகளோட ஒரு தொகுப்பு. இந்த புத்தகம் இதுல ரெண்டு முக்கியமான கூறுகள் இருக்குன்னு சொல்லுது. ஒன்னு உண்மையான சுயம், அதாவது ரியல் செல்ஃப், நீங்க உண்மையில எப்படி இருக்கீங்கன்றது.
ஓகே.
ரெண்டாவது இலட்சிய சுயம், ஐடியல் செல்ஃப், அதாவது நீங்க எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க.
அப்போ நான் எப்படி இருக்கேன்னு நினைக்கிறேனுக்கும் நான் எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறேனுக்கும் நடுவுல இருக்கிற அந்த இடைவெளி தான் என் தன்மதிப்பை தீர்மானிக்குது. இது ரொம்ப எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த கருத்தா இருக்கு.
சரியா சொன்னீங்க. அந்த இடைவெளி அதிகமா இருந்தா தன்மதிப்பு, அதாவது செல்ஃப் எஸ்டீம் குறைவா இருக்கும்.
இது அதிருப்தி, கவலை, தாழ்வு மனப்பான்மைக்கு வழிவகுக்கும்.
இடைவெளி கம்மியா இருந்தா
தன்மதிப்பு அதிகமா இருக்கும். இந்த புத்தகத்துல ஒரு முக்கியமான விஷயம் சுட்டி காட்டப்படுது. பெற்றோர்கள் குழந்தைங்க கிட்ட பேசுற விதம் அவங்களோட சுய எண்ணக்கருவை நேரடியா வடிவமைக்குது.
ஆமா, அது ரொம்ப உண்மை.
நீ ஒரு முட்டாள்னு திரும்ப திரும்ப சொல்லப்படுற ஒரு குழந்தை அத தன்னோட உண்மையான சுயத்தோட ஒரு பகுதியா நம்ப ஆரம்பிக்குது. அது அதோட இலட்சிய சுயத்துல இருந்து ரொம்ப தூரத்துல இருக்கிறதால அதோட தன்மதிப்பு கடுமையா பாதிக்கப்படுது. இது அவங்களோட எதிர்கால நடத்தையே தீர்மானிக்கிற அளவுக்கு போகும்.
சரி, வாழ்க்கை ராஜிதமே சுலபமா இருக்கிறது இல்ல. நாம கவலை, மன அழுத்தம் இதையெல்லாம் சந்திக்கும் போது நம்மள அறியாமலே சில தற்காப்பு வழிமுறைகளை பயன்படுத்துறோம்னு புத்தகம் சொல்லுது. இது ஒரு கவசம் மாதிரி தானா?
ஒரு வகையில அப்படித்தான். இதுக்கு தற்காப்பு நடத்தைகள், அதாவது டிஃபென்ஸ் மெக்கானிசம்ஸ்னு பேரு. இவை நம்ம ஈகோவை நம்மளோட ஈகோவை கவலையில இருந்து பாதுகாக்க உதவுது.
ஒரு நிமிஷம், ஈகோன்னு சொல்லும்போது நாம பொதுவா பேசுற தலைகணம் பத்தி பேசலையே. இது உளவியல்ல வேற அர்த்தம் கொண்டதாச்சே.
மிக சரியான கேள்வி. இங்க ஈகோங்கிறது நம்ம சுயத்தோட மைய பகுதி, நம்ம யதார்த்த உணர்வு. அதுதான் நம்ம உள்ளுணர்வு ஆசைகளுக்கும் சமூக விதிகளுக்கும் நடுவுல ஒரு சமநிலையை ஏற்படுத்துது. அந்த ஈகோ காயப்படும் போதுதான் இந்த தற்காப்பு நடத்தைகள் வேலை செய்ய ஆரம்பிக்குது. உதாரணமா மறுத்தல், அதாவது டினாயல். இது ரொம்ப பொதுவானது. ஒரு வழி தர்ற உண்மையை ஏத்துக்க மறுக்கிறது, இல்ல இது எனக்கு நடக்கல அப்படின்னு நம்புறது.
இது பிரச்சனையை தள்ளி போடுற மாதிரி தெரியுது. இன்னொன்னு, புறத்தெறிதல், ப்ரொஜெக்ஷன் பத்தி புத்தகம் சொல்லுது. அதாவது நம்ம கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட குணத்தை ஏத்துக்காம அது மத்தவங்க கிட்ட இருக்கிறதா சொல்றது.
ஆமா, உதாரணமா ஒருத்தர் மத்தவங்கள நம்பாத போது இங்க யாருமே நம்பிக்கைக்குரியவங்களா இல்லைன்னு சொல்லலாம். உண்மையில அந்த அவநம்பிக்கை அவர்கிட்டயே இருக்கலாம்.
ஏன் அப்படி பண்றாங்க?
தன்மதிப்பு குறைவா இருக்கிறவங்க இத பயன்படுத்த அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நான் அவநம்பிக்கை கொண்டவன்னு ஒத்துக்கிறத விட உலகம் நம்பிக்கையற்றதுன்னு சொல்றது சுலபம்.
இது எனக்கு நல்லா புரியுது. இடம்பெயர்த்தல், டிஸ்பிளேஸ்மெண்ட்னு ஒன்னு இருக்குதே. ஆபீஸ்ல மன அழுத்தம் அதிகமா இருந்தா வீட்டுக்கு வந்ததும் ரிமோட் வேலை செய்யலைன்னா கூட பெரிய கோவம் வரும். அந்த கோவம் உண்மையிலே ரிமோட் மேல இல்லை இல்லையா?
நிச்சயமா இல்ல. ஆபீஸ்ல மேலதிகாரி கிட்ட காட்ட முடியாத கோபத்தை பாதுகாப்பான இலக்கான ரிமோட் மேல காட்டுறீங்க. இந்த தற்காப்பு நடத்தைகள் தற்காலிகமா நமக்கு உதவலாம். ஆனா பிரச்சனையோட மூல காரணத்தை சரி செய்யாம இதையே நம்பி இருந்தா அது நீண்ட காலத்துல உறவுகளையும் மன ஆரோக்கியத்தையும் பாதிக்கும்.
சரி, இதெல்லாம் நம்ம உள்மனசுல நடக்கிற போராட்டங்கள். ஆனா இந்த உள்மன நிலைகள் எப்படி வெளி உலகத்துக்கு தெரியுது? அது நம்ம தொடர்பாடல், நம்ம கம்யூனிகேஷன் மூலமா தானே?
ஆமா, நம்ம நடத்தையோட மிக முக்கியமான வெளிப்பாடு நம்ம தொடர்பாடல் தான். புக்கு மூணு முக்கியமான ஸ்டைல்ஸ் பத்தி சொல்லுது. முதல்ல அடங்கி போகும் பாணி, பாசிவ் ஸ்டைல்.
இவங்க தங்க தேவைகளை விட்டு கொடுத்து மத்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. பரவாயில்ல, நீங்க சொல்றதே இருக்கட்டும்ங்கிறது இவங்களோட பொதுவான பதிலா இருக்கும்.
ஓகே, ரெண்டாவது?
ரெண்டாவது தாக்குதற் பாணி, அதாவது அக்ரஸிவ். இவங்க மத்தவங்களோட உணர்வுகளை மதிக்காம நான் சொல்றதை தான் நீ கேட்கணும், நான் ஆக்ரோஷமா இருப்பாங்க.
அப்போ
ஆரோக்கியமான வழி எது? அதுதான் மூணாவது பாணியான உறுதிப்பான பாணி, அசர்ட்டிவ் ஸ்டைல். இதுதான் சிறந்த வழி. இங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு நேர்மையா சொல்றீங்க. ஆனா அடுத்தவங்களோட உரிமைகளையும் மதிச்சு மரியாதையா சொல்றீங்க. இது ஒரு வின்வின் நிலைமை. இது சுயமரியாதையையும் நல்ல உறவுகளையும் வளர்க்கும்.
வார்த்தைகளை தாண்டி நம்ம உடல் மொழியும் இதுல ஒரு பெரிய பங்கு வகிக்குதுன்னு நினைக்கிறேன். புத்தகம் எஸ்ஓஎஃப்டிஎன் அப்படின்னு ஒரு மாடலை பத்தி பேசுது. இது கேட்க நல்லா இருக்கு, ஆனா நடைமுறையில் இது எப்படி வேலை செய்யும்? ஒரு கடினமான உரையாடல்ல இதை எப்படி பயன்படுத்துறது?
சிறந்த கேள்வி. அங்கதான் இதோட சக்தி இருக்கு. நீங்க ஒரு முக்கியமான மீட்டிங்குக்குள்ள நுழையும் போது ஒரு பதட்டமான முகத்துக்கு பதிலா ஒரு மெல்லிய ஸ்மைலோட போனீங்கன்னா அது உங்களை நம்பிக்கை உடையவரா காட்டும். உங்க கைங்களை கட்டிக்காம ஓ திறந்த உடல்நிலையில இருந்தா நீங்க தற்காப்பு நிலையில இல்ல, ஒரு உரையாடலுக்கு தயாரா இருக்கீங்கன்னு அது காட்டும்.
சரி, புரியுது. மத்த எழுத்துக்களுக்கு என்ன அர்த்தம்?
நீங்க பேசும்போது லேசா எஃப் முன்னால சாய்ந்தா அதை நீங்க சொல்றதுல ஆர்வமாவும் உறுதியாவும் இருக்கீங்கன்னு குறிக்கும். டி தொடுதல் வந்து சூழலுக்கு ஏத்த மாதிரி ஒரு கைகுலுக்கலா இருக்கலாம். ஈ கண் தொடர்பு மிக முக்கியம். அது உங்க நேர்மையையும் நம்பிக்கையையும் வெளிப்படுத்தும்.
கடைசியா என்.
அவங்க பேசும்போது நீங்க கவனிச்சிட்டு இருக்கீங்கன்னு காட்ட என் தலையசைச்சா அது உரையாடலை இன்னும் வலுப்படுத்தும். இந்த சின்ன சின்ன டெக்னிக்ஸ் உங்க வார்த்தைகளுக்கு அதிக சக்தியை கொடுக்கும்.
அருமை. இதையெல்லாம் புரிஞ்சுகிட்ட பிறகு ஒருவேளை நம்ம நடத்தையில எதையாவது மாத்தணும்னு நினைச்சா, உதாரணமா ஒரு கெட்ட பழக்கத்தை விடணும்னா, அதுக்கு இந்த நூல் வழி சொல்லுதா? இதுதான் எல்லாத்தையும் விட முக்கியமானதா தெரியுது.
நிச்சயமா. இதுதான் இந்த புத்தகத்தோட ரொம்ப நடைமுறை பயன்பாடுள்ள பகுதி. நடத்தைய மாத்துறதுக்கு இலக்கு நிர்ணயித்தல், அதாவது கோல் செட்டிங் ரொம்ப முக்கியம்னு சொல்லுது. இதுக்காக ஏபிசி மாதிரிங்கிற ஒரு சக்தி வாய்ந்த கருவியை விளக்குது.
ஏபிசி மாதிரியா? அது என்ன?
ஏங்கிறது ஆன்டிசிடென்ட், அதாவது முன் நிகழ்வு. ஒரு குறிப்பிட்ட நடத்தைக்கு தூண்டுகோலா இருக்கிறது எது? அது ஒரு இடமோ, ஒரு நபர், ஒரு நேரம், ஏன் ஒரு உணர்வாக கூட இருக்கலாம்.
ஓகே.
பிங்கிறது பிஹேவியர், நடத்தை. இது நீங்க மாத்த விரும்புற செயல். சிங்கிறது கான்சிக்வன்ஸ், விளைவு. அந்த நடத்தைக்கு பிறகு உடனடியா என்ன நடக்குது, அது ஒரு வெகுமதியா இல்ல தண்டனையா?
இத ஒரு பொதுவான பிரச்சனையை வச்சு விளக்க முடியுமா? உடற்பயிற்சி செய்யறத தள்ளி போடுறது. நிறைய பேர் இதுல கஷ்டப்படுறாங்க.
ஒரு சிறந்த உதாரணம். இங்க மாத்த விரும்புற நடத்தை பி என்ன? உடற்பயிற்சி செய்யாம இருக்கிறது. சரி, இதுக்கான தூண்டுகோல் ஏ என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம்.
நாள் முழுக்க வேலை செஞ்சுட்டு சாயங்காலம் ரொம்ப சோர்வா உணர்றது, அந்த சோர்வு தான் தூண்டுகோலா இருக்கும்.
சரி, அப்போ antecedent A is equal to வேலை முடிஞ்சு வர்ற சோர்வு, Behaviour B is equal to உடற்பயிற்சி செய்யாம சோஃபாவ்ல உக்காந்து டிவி பாக்குறது. இதோட உடனடி விளைவு சி என்ன?
ஒரு தற்காலிக ஆராமம், சோர்வுல இருந்து விடுதலை. அது ஒரு உடனடி வெகுமதி மாதிரி.
மிக சரியா சொன்னீங்க. Consequence C is equal to உடனடி ஆராமம். ஆனா நீண்ட கால விளைவு குற்ற உணர்வு, ஆரோக்கியம் பாதிக்கிறது.
ஆமா.
இப்போ இந்த நடத்தைய மாத்த நாம ஒண்ணு ஏவ மாத்தணும், இல்லனா சிய மாத்தணும். தூண்டுகோலான சோர்வை எப்படி மாத்தலாம்? ஒருவேளை வேலையில இருந்து நேரா வீட்டுக்கு வராம ஜிம்முக்கு போகலாம்.
ஓ, அப்போ தூண்டுகோலையே மாத்திடுறது.
இல்லனா வீட்டுக்கு வந்ததும் உடற்பயிற்சி உடைகளை மாத்திக்கிறது. இது நான் இப்போ உடற்பயிற்சி செய்ய போறேங்கிற ஒரு புதிய தூண்டுகோலை உருவாக்குது.
இது ஒரு நல்ல யோசனை. சரி, விளைவ, அதாவது கான்சிக்வன்ஸ மாத்துறது எப்படி?
நீங்க உடற்பயிற்சி செஞ்ச பிறகு புதிய நடத்தை, உங்களுக்கு புடிச்ச ஒரு பாட்டை கேக்குறது, இல்ல ஒரு சூடான குளியல் எடுக்கிறதுன்னு ஒரு புதிய ஆரோக்கியமான வெகுமதியை உருவாக்கலாம். டிவி பாக்குறதால கிடைக்கிற உடனடி ஆராமத்தை விட இந்த புதிய வெகுமதி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்போது உங்க மூளை புதிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கும். இந்த ஏபிசி மாதிரி பழக்க வழக்கங்களோட கட்டுப்பாட்டை நம்ம கையில எடுக்க உதவுது.
ஆஹா. ஆக இன்னைக்கு நாம பார்த்தது, மனித நடத்தைங்கிறது ஒரு தனிப்பட்ட விஷயம் இல்ல. அது நம்ம தேவைகளோட பிரமிட், நம்மள ஆட்டி படைக்கிற உணர்ச்சிகள், நாம நம்மள பத்தி வச்சிருக்கிற சுய மதிப்பு, ஏன் நம்மள அறியாம நாம பயன்படுத்துற தற்காப்பு கவசங்கள்னு பல அடுக்குகளால் ஆனதுன்னு இந்த புத்தகம் தெளிவா காட்டுது.
ஆமா, இந்த அடுக்குகளை புரிஞ்சிக்கிறது நம்மள நாமே செதுக்கிக் கொள்ள உதவும்.
இத ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது நம்மளோட மற்றும் மத்தவங்களோட நடத்தைய புரிஞ்சுக்கிறதுங்கிறது ஒருவித பச்சாதாபத்தையும் சிறந்த உறவுகளையும் வளர்க்க உதவும் ஒரு திறமை மாதிரி.
இது வெறும் மத்தவங்கள பத்தியதில்ல, இது நம்மள பத்தின சுய விழிப்புணர்வை அதிகரிக்குது. நம்ம செயல்களுக்கு பின்னால இருக்கிற ஏங்கிறத புரிஞ்சுக்கும் போது நாம இன்னும் விழிப்புணர்வோட முடிவுகளை எடுக்க முடியும்.
இத பத்தி நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்காக ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம். இன்னைக்கு நீங்க வெளிப்படுத்தின ஒரு நடத்தை அல்லது உணர்வை எடுத்துக்கோங்க. அது ஒரு சின்ன எரிச்சலா இருக்கலாம், இல்ல ஒரு பெரிய முடிவா இருக்கலாம். இந்த உரையாடல்ல நம்ம பார்த்த ஏதாவது ஒரு கோட்பாட்டோட, அது தேவையா இருக்கலாம், உணர்ச்சியா இருக்கலாம், தன்மதிப்பா இருக்கலாம், இல்ல ஒரு தற்காப்பு நடத்தையா இருக்கலாம், அதோட உங்களால இதை இணைக்க முடியுதான்னு பாருங்க. அந்த இணைப்பு உங்க நடத்தைய பத்தி உங்களுக்கு என்ன புதிய உண்மையை சொல்லுது?